வாரம் ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் எடுக்கிறத தவிர்த்துட்டு வாத்துக்கறியை வந்து வாங்கி விரும்பி சாப்பிட்ருக்கோம். ரொம்ப நல்லா இருக்கு.
மீச பரோட்டா அண்ணன் தான் பண்ணிட்டு இருக்காரு.
அடிக்கிற பக்குவம், வேக்காடு பக்குவம், இதோட பக்குவத்தில் தான் இருக்குல்ல.
ஃபர்ஸ்ட் டைமா வாத்துக்கறி சாப்பிட போறோம். உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் YUVI. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் அன்னூர் ரோடு வாட்டர் டேங்க்ல தான் நின்று இருக்கிறோம். இந்த கடையில ஒரு ஸ்பெஷலான டிஷ், இந்த ஏரியாலே ஃபேமஸ்ன்னு கூட சொல்லலாம். என்ன டிஷ்ன்னு கேட்டீங்கன்னா வாத்து குழம்பு, வாத்து வறுவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆக்கலாம் வாங்க. வணக்கண்ணா. ஆஹ் இப்போ வந்து இந்த வாத்துக்கறி வந்து என்ன கான்செப்ட்ல நீங்க போட்டீங்க, இதோட வரவேற்பு எப்படி இருக்குது?
ஆனால் நம்ம ஏரியாவில் எங்கேயுமே கிடையாது. நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்காக நம்ம இங்கே நம்ம போடணும் அப்படின்ற ஒரு இது முயற்சியில் தான் இப்போ நாங்கள் வந்து ரெகுலராக போட்டுட்ருக்கோம். தினசரி வாத்து வறுவல் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே, இப்ப நீங்க வாத்து பிடிக்கல இன்னொரு விஷயம் கூட நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஊட்டு இருக்கிறது எல்லாமே அந்த பெண் வாத்து கோழி தான் வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன காரணம் அது?
அதாவது குழம்புக்கு சாப்பிட்றதுக்கு ருசிக்கு வெண்கோழி தான் நல்லாயிருக்கும். குழம்பும் நல்லாயிருக்கும், அந்த வறுவலும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. குழந்தைகளுக்கு இருமல், சளி எல்லாத்துக்குமே வந்து ஒரு மருத்துவ குணம். இதனால நாங்கள் பொட்டைக்கோழி மட்டும் தான் போடுறோம். தினசரி போடுறோம். தினசரி வாத்து, தினசரி வாத்து வறுவல் உண்டு.
தினசரி உங்களுக்கு
மதியம் பதினோரு மணியிலேருந்து வாத்து வறுவல் இரவு வரைக்கும்.
மதியம் மிஸ் நன்மைகளை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
உண்மையாலுமே ச குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்காகட்டும் சளி பிடிச்சிருந்தா நெஞ்சு சளி, இருமல் இதுக்கெல்லாம் வந்து நாட்டு வறுவல் இந்த வாத்துக்கோழி ரொம்ப நல்லா
ரெகுலரா சாப்பிட்டு இருந்தோம்னா அந்த ப்ரெஷர் சுகர் கண்ட்ரோல்ல வைக்கணும்னு ஒரு விஷயம் சொன்னாங்க.
சொல்றாங்க. வந்து ப்ரெஷர்காரங்க சுகர்காரங்களுக்கு இது நல்லதுன்னு தான் சொல்றாங்க. வந்து கேட்டு சொல்றாங்க. சா டாக்டரே சாப்பிட சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து இங்க எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட வந்து வாங்கிட்டு போறாங்க. டாக்டர் சாப்பிட சொல்றாங்க, ஆனா எங்கேயுமே எங்களுக்கு வாத்து கிடைக்கல. அப்புறம் இங்க நாங்க போர்டை பார்த்த முன்னாடி தான் நாங்க இங்க வந்து வாங்கிட்டு போறோங்க அப்படின்னு நிறைய கஸ்டமர் வந்து வாத்து வறுவல் வாங்கிட்டு போறாங்க.
இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளவு குவான்டிட்டி, எத்தனை வாத்து நீங்க எத்தனை கிலோ வரைக்கும் போட்டிருக்கீங்க?
குறைஞ்சது இப்போதைக்கு ஒரு எட்டு வாத்து போட்டுட்டு இருக்கிறாங்க. இனி அதுலயும் மேல் மேலும் அதிகமாகும் அப்படின்னு.
ஓகே, நம்ம வீடியோ பார்த்துட்டே வருஷம் எல்லாம் அதிகமாகும்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப சந்தோஷமான விஷயம். டிஃப்ரெண்டான ஃபுட்டு. நம்ம நாட்டு கோழி சாப்பிட்டுருப்போம், கோழி சாப்பிட்டுருப்போம், செம்புலி ஆடு, வெள்ளாடு, மீன் மீன் எல்லா வகையும் சாப்பிட்டுருப்போம். ஆனா வாத்து ஐட்டம்ஸ் வந்து ரொம்ப ரேரா கிடைச்சிருக்கு. அது வந்து இங்க வந்து ஈஸியா கிடைச்சிருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் எல்லா நாளும் கிடைச்சிட்டு இருக்குது. இதோட இந்த அண்ணனோட கைப்பக்குவத்தை, அந்த செய்முறையை வாங்க பார்க்கலாம். காமிக்கிறீங்களா?
ஆ வாங்க பார்க்கலாம்.
இன்னும் விறகடுப்புல தான் செஞ்சுட்டு இருக்காங்க. வாத்து வறுவல்லாம் வந்து எப்படி மண் இந்த அடுப்பு செல்லும் கேஸ்ல செய்வீங்க?
எல்லாம் விறகடுப்பு தாங்க.
இல்ல விறகு
விறகடுப்புல செஞ்சோம்னா அதனுடைய டேஸ்ட்டே வேறையா இருக்கும்.
எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. விறகடுப்புல தான் ஸ்டார்ட் பண்றோம். ஃபர்ஸ்ட் கடல் எண்ணெய், செக்கெண்ணெய், கடல் எண்ணெய் யூஸ் பண்றாங்க. அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய்.
ஆனால் கடலை எண்ணெய் டேஸ்ட் கொடுக்கும். நான் இந்த வாத்துக்கோழிக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றினோம்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலான சுவை கொடுக்கும். அதுக்காக தான் அதை ரெண்டையும் நாங்கள் மிக்ஸ் பண்ணி செய்கிறோம். அன்னாச்சி பூ, மராட்டி முக்கு, ஏலக்காய், கடல் பாசி இதெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டுருவோம். அடுத்து கருவேப்பிலை போட்டுருங்க. கொஞ்சம் பச்சை மிளகாய் கொஞ்சம் காரம் இருக்கணுன்றதுக்காக மிளகாய் சேர்த்துக்கிறோங்க. வெங்காயம் வணங்கணுன்னு இஞ்சி பூண்டு போட்டுக்கலாங்க. அது இஞ்சி பூண்டு நல்லா வணங்கணுன்னு தக்காளி போட்டுக்கலாங்க. தக்காளி வணங்கணுன்னுங்க தேவைக்கான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இந்த வாத்துக்கோழிக்கு மிளகாத்தூள் நாங்களே அரைச்சி வச்ச மிளகாத்தூள் இந்த குழம்பு டேஸ்ட்டுக்காக. ஆ இன்னும் கொஞ்சம் ஆ அப்போ இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாம் வணங்கி வச்சுங்க. வாத்துக்கோழியை நம்ம போடுறோங்க. இந்த வாத்துக்கோழி போட்டு நல்லா கொஞ்சம் கலக்கணுங்க.
அடி பிடிக்காமங்க அப்படியே நல்லா க கிளறிக்கிட்டே இருக்கணும் கொஞ்ச நேரங்க. மிதமான சூட்லேயே கொஞ்ச நேரம் அந்த வாத்துலேருந்து எண்ணெய் பசை வெளியே வர்ற வரைக்கும் நம்ம அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ இந்த வாத்துலேருந்து எண்ணெய் பசை நிறைய வரும். நம்ம ஊற்றுன எண்ணெய்க்கு மேலே அந்த வாத்தினுடைய எண்ணெய் வெளியே வரும் பாருங்க.
உண்மையாலுமே இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேற லெவல் தான் சொல்லணும். என்ன மாதிரி அப்படியே உடு உடுது பாருங்க. தண்ணி எல்லாம் எதுவுமே ஆட் பண்ணவே இல்லை.
என்னங்க கூட்டும்பாங்க, நம்ம கோவை மாவட்டத்தில் கூட்டும்பாங்க. இது வந்துங்க வெங்காயம், அப்புறம் ஜீரகம், மிளகு, வரமிளகாய், தேங்காய் இதெல்லாம் போட்டுங்க நம்ம வணக்கி இதை ஆட்டி இது கூட நம்ம ஆட் பண்ண போகிறோங்க. ஆட்டுக்கறி டேஸ்ட்டுக்கு இது வந்து வரணுன்றதுக்காக இந்த மசாலா ஐட்டம்லாம் இல்லாமல் நாங்கள் ஆட்டி இந்த கிரேவி எடுக்கிறதுக்காக இந்த ஐட்டத்தை இது கூட சேர்த்துக்கிறோங்க.
நம்ம கோயம்புத்தூர் பக்குவம் பாத்தீங்கன்னா இதுலயே தெரிஞ்சிடும். மிளகா கூட்டுன்னு சொல்லுவாங்க. இது ஒன் ஆஃப் the favourite. என்னோட வீட்லயே பாத்தீங்கன்னா மட்டன் செய்யல நான் மிளகா கூட்டு ஸ்பெஷலா கேட்டு எடுத்து வைக்க சொல்லுவேன். அதே மாதிரிதான் இவங்க அந்த மிளகா கூட்டு அரைக்கல அந்த அளவுக்கு ஒரு ஸ்மெல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்தது. மிளகா கூட்டு வந்து உங்களுக்கு ஒரு டேஸ்ட் கொடுக்கும் கண்டிப்பா. கோயம்புத்தூர் சைட்லாம் பாத்தீங்கன்னா எல்லா நான்வெஜ் இதுலயும் மட்டன் எல்லாம் செய்யல கம்பல்சரியா உங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த மிளகா கூடு ஆட் பண்ணுவாங்க. ஏன்னா இதுல எல்லாமே பாத்தீங்கன்னா வெங்காயம், வரமிளகா, சீரகம், மிளகு, வர கொத்தமல்லி இந்த மாதிரி ஐட்டம் தான் அதுல இருக்கும். டேஸ்ட் கொஞ்சம் கொடுக்கும்.
மசாலா நல்லா கெட்டி ஆயிடுச்சு, நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க மசாலாலாம். இன்னைக்கு கெட்டியை வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாங்க. குழம்பு ரேஞ்சுக்கு கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கலாங்க.
ஆல்மோஸ்ட் எல்லாம் குக் ஆகி அவர் சொன்ன மாதிரி அந்த எண்ணெய் அப்படியே திகண்டு வருது பாருங்க.
பார்த்தீங்களா, இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. வெந்து குழம்புனுடைய தரத்துக்கு வந்துருச்சு. இப்போ வாத்தினுடைய நெய் அப்படியே மேலே வந்துருச்சு பாருங்க. நம்ம எண்ணெய் ஊற்றுனதை விட வாத்தினுடைய நெய் அப்படியே மேலே மிதந்து வரணும். இது வந்து குழம்புக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெந்து இறக்க போகிற ஸ்டேஜுக்கு ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், எண்ணெய் பூரா அந்த வாத்தினுடைய எண்ணெய் பூரா நெய்யாக மாறி அப்படியே மேலே மிதக்குதுங்க. இப்போ அந்த ஒரு மணமே தனியாக வரும். இப்போ அந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிட்டோம்னாக்கா குழம்பு அது நம்ம வேணும்னா எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாங்க.
நம்ம காலையில கொஞ்சம் நேரமாவே வந்தாச்சு. வாத்து பிடிக்கிறதுல இருந்து இந்த சமைக்கிறதுல அண்ணா வந்து மதியழகன் அண்ணா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த குழம்பு எப்படி வைக்கணும்ல சொல்லி போட்டிருந்தோம். பாத்தீங்கன்னா வாத்து குழம்பு ரெடி, வாத்து வறுவல் ரெண்டுமே இருக்கு. இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்து மீல்ஸுக்கு தான் இது கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய கஸ்டமர் வந்து பரோட்டாக்கு சாப்பிடுறாங்க. ஏன்னா இவர் கடையில வந்து மீசை பரோட்டா வந்து ரொம்ப ஃபேமஸ். நம்ம வீடியோ கிளிப்ல காமிச்சிருப்போம். வேற எதுவுமே வாங்கல, இந்த ரெண்டு ஐட்டம் தான் வராங்க. ஃபுல் மீல்ஸ்ல வந்து உங்களுக்கு வெஜ் குழம்பு, பொரியல், கூட்டு எல்லாமே வருது. வாத்து கிரேவியும் வாத்து குழம்பு ஃபேமஸ், அது மட்டும் தான் வாங்கியிருக்கிறோம். ஏன்னா அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு வாத்துக்காக வந்துட்டோம், அதுதானே சாப்பிட்டாங்க. வாங்க.
லொகேஷன் பாத்தீங்கன்னா நல்லா அந்த ஒரு மரத்துக்கடியில நம்ம கிட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்தாலும் நல்லா ஒரு என்ஜாய்மெண்டா தான் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா அங்க வாத்துக்கெல்லாம் வந்து ஒரு மரத்துக்கடியில ஒரு டென்ட் மாதிரி அடிச்சு ஃபுல்லா அந்த ஒரு என்ஜாய்மெண்ட் நல்லா தான் இருக்கு. அதுக்காக இடம் ஸ்பேஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா சூப்பரா இருக்கு. மெயினா கார சாரம்லாம் அவ்வளவு பர்ஃபெக்டா போட்டிருக்காங்க. கோயம்புத்தூர் ஸ்டைல பாத்தீங்கன்னா மிளகா கூட்டு, மிளகா கூட்டுன்னு சொல்லுவாங்க. அதை அரைச்சு ஊத்தி எல்லாம் மீட்டெல்லாம் போட்டு குக் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு கிரேவி மாதிரி திகண்டு வந்திருக்கு. பரோட்டாக்கு பக்காவான காம்பினேஷனா இருக்கு. அதுக்கு வாத்து வறுவல் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பெல்லாம் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் அதுல இருந்து அந்த வாத்து மீட்டு வந்து எடுத்து தனியா வறுவல் பண்றாங்க. அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதை பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமா வாத்துக்கறி சாப்பிட போறோம். மீட்லாம் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு ஜூஸியா விறகடுப்புலயே வந்து நல்லா பாயில் பண்ணியிருக்காங்க. சரியான குக்கு. பாருங்க கறி அப்படியே அதுல வந்து நம்மளுக்கு இந்த பிராய்லர் கோழி எப்படி இருக்கும் அந்த டைப்ல அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸா இருக்கு. வாத்தெல்லாம் எங்க வாங்குறது? சத்தியமங்கலமா? டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் இங்க கிடைக்குது. இவங்க வந்து வாத்துக்குன்னே ஒரு டென்ட் அடிச்சு எல்லா நாளும் கிடைக்கிற மாதிரி மதியம் லஞ்சில் பாத்தீங்கன்னா கம்பல்சரி அந்த வாத்து குழம்பு வாத்து வறுவலும் வச்சுட்டு இருக்காங்க. யூனிக்கான டேஸ்ட் நம்ம எடுத்து போடாம இருக்கவே முடியாது. எப்படி நம்ம அன்னூர்ல இட்லி குடல் கறி ஃபேமஸ் ஆச்சோ அந்த அளவுக்கு இது கண்டிப்பா ரீச் கொடுக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் உண்மையாலுமே வந்து நம்ம சாப்பிட்டு பார்த்தா மட்டும் தான் தெரியும். டேஸ்ட் வைஸ் அடிப்பொலியா இருக்குது. பரோட்டாக்கு அவ்வளவு காம்பினேஷனா இருக்கு. நான் கூட ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்ற வாத்து வறுவல் எப்படி இருக்கு என்னெல்லாம் கொஞ்சம் ஒரு தயக்கமா தான் இருந்தது. இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அந்த மீட்டெல்லாம் பாருங்க, பிராய்லர் கோழிமா அந்த அளவுக்கு சாஃப்டா வெந்திருக்கு. மெயினா பரோட்டாக்கும் ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட் ரைஸ் யூஸ் பண்ணிக்கோ.
சுடுற சாப்பாட்டுல அந்த கிரேவி ஊற்றி சாப்பிடல இதுக்குமே மேட்சா இருக்கு. உங்களுக்கு எந்த காம்ப்ரமைஸுமே கிடையாது. டேஸ்ட் வைஸ்ல அடி பொலின்னு தான் சொல்லணும். அண்ணா, வாத்துக்கறி என்ன சார்ஜ் பண்றீங்கன்னா? வாத்துக்கறி என்ன ரேட்டுங்க? பிளேட் நூறு ரூபா. ஃபுல் வாத்து வறுத்து கொடுத்தா ஐநூறு ரூபா. ஒரு பிளேட் வாத்துக்கறி வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. அந்த கிரே குழம்பெல்லாம் ஃப்ரீயான சாப்பாடு கூட வந்துருமா? வாத்து குழம்பு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு கூட அவங்க ஃப்ரீயா கொடுத்துட்றாங்க. செய்முறை வீடியோஸ் எல்லாம் நம்ம எடுத்து உங்களுக்கு காட்டியிருப்போம். இதுல பேசுறதுக்கு அதிகமா ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு யூனிக்கான டேஸ்ட், சிம்பிளான ஐட்டம் தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அவங்க வந்து மீல்ஸ் கூட உங்களுக்கு வெஜ் நான்வெஜ் குழம்பு பிளஸ் அந்த வெஜிடபிள்ஸ் அப்பளம் எல்லாமே வரும்னு சொன்னாங்க. நான் அதெல்லாம் எதுவும் வேண்டாங்க, பரோட்டாவும் ரைஸ் மட்டும் கொடுத்துருங்க, நான் அதுக்கு காம்போ எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு சொல்லி கேட்டு வாங்கியிருக்கேன். உண்மையிலுமே இந்த ரெண்டுமே ட்ரை பண்றதுக்கு வேண்டிய வரலாம். லொகேஷன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் to அன்னூர் ரோடு வாட்டர் டேங்கர் இடத்துல தான் இருக்கு. மதியழகன் மெஸ். டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம இந்த கடையோட லொகேஷன் கொடுக்குறோம். மிஸ் பண்ணாம ட்ரை பண்ணி பாருங்க. வாத்துக்கறி கோயம்புத்தூர் மாவட்டத்திலேயே மேட்டுப்பாளையத்துல வேற எங்கேயுமே கிடைக்காத இடம் இங்க கிடைச்சிட்டு இருக்கு. அது யூனிக்கான டேஸ்ட்ல கிராமத்து டைப்ல விறகடுப்புல அந்த கோயம்புத்தூர்ல கூட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த கூட்டு போட்டு ஒரு யூனிக்கான டேஸ்ட்ல அது சொல்ல வார்த்தைகளே இல்லை. உண்மையாலுமே சாப்பிட்டு பார்த்தா மட்டும்தான் தெரியும். ஒன்ஸ் நீங்க ட்ரை பண்ணி ஆகணும். நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாமே வந்து மிஸ் இருக்குன்னு தெரியும். பட் இந்த இடத்துல வாத்துக்கறி வந்து ரீசெண்டா ஒரு மாசமா தான் போட்டிருக்காங்க. ஒன்ஸ் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டாடா பை பை. என்றென்றும் உங்கள் யூவி.